மாகாண சபை முறை நாட்டில் அறிமுகப்படுத்தப்பட்டதை அடுத்து அந்த சபைகளுக்கு தெரிவு செய்யப்பட்ட உறுப்பினர்களுக்கு மாகாண சிறுபிள்ளைகள் என்ற புனை பெயரும் சூட்டப்பட்டிருந்தது. மேல் மாகாண சபையின் ஒன்று கூடல் அறையொன்றினுள் நேற்று இடம்பெற்ற கூட்டத்தின் போது இடம்பெற்ற சம்பவங்களை அடுத்து அன்று சூட்டப்பட்ட புனை பெயர் இன்றைக்கும் பொருந்தும் என்பது தெளிவாக புலனாகியது. தமது மாகாணத்திற்குள் அமுலில் உள்ள கூட்டுறவு கொள்கை பிரகடனத்துக்கு அமைவாக பதிவு செய்யப்பட்டுள்ள மகரிகம வத்தேகெதர சனச நிலையத்தில் இடம்பெற்றுள்ள பாரிய நிதி மோசடி தொடர்பில் எதுவுமே அறிந்திராத சிறுபிள்ளைத்தனத்துடன் முதலமைச்சர் உட்பட விடயத்துக்கு பொறுப்பான முன்னாள் மாகாண கூட்டுறவு அமைச்சர் ஆகியோர் நடந்து கொண்டனர். சம்பந்தப்பட்ட சங்கத்தின் உறுப்பினர்கள் அல்லாத 500க்கும் அதிகமானோரின் மீளப்பெற முடியாத வைப்பிட்டு தொகை 700 மில்லியன் ரூபாவுக்கும் அதிகமாகும். சங்கத்தின் செயற்பாடுகளுடன் தொடர்புடைய ஆவணங்கள் மற்றும் கணினி தரவுகள் அனைத்தும் காணாமல் போயுள்ளதால் வைப்பீடு செய்துள்ள வெளி வாடிக்கையாளர்கள் மற்றும் அங்கத்தவர்களுக்கு இழைக்கப்பட்டுள்ள மோசடிகளின் அளவை மதிப்பீடு செய்து கொள்வது அந்த அளவுக்கு இலகுவான காரியமல்ல. இந்த நிதி மோசடிக்கு பொறுப்பு கூற வேண்டிய பணிப்பாளர் சபையினருடன் முதலமைச்சருக்கு நெருக்கம் காணப்படுவதை அவருடைய கருத்துக்கள் மூலமே உறுதி செய்து கொள்ள முடியும்.
මම ඔය සංස
இங்கு நிதி மோசடி இடம்பெற்றுள்ளது. உங்களால் இதனை முன்னெடுக்க முடியவில்லை என்று சனசவிடம் சென்று நான் கூறியுள்ளேன். தயவு செய்து மக்களின் பணத்திற்கு நீங்கள் பொறுப்பு கூற வேண்டும் என்றும் அவர்களிடம் நான் கூறியுள்ளேன். நிஷாந்த் உட்பட சம்பந்தப்பட்டவர்களிடம் நான் இதனை குறிப்பிட்டேன். அவர்கள் முன்னைய தேர்தல்களின் போது எனக்கு உதவி செய்தார்கள். ஆனால் இதன் பிரதிபலனாக அவர்கள் இம்முறை தேர்தலில் உதவி செய்யவில்லை. இதனை வத்தேகெதர பகுதியில் உள்ள எந்த ஒருவரிடமும் நீங்கள் கேட்டு பார்க்கலாம்.
ஆயினும் இந்த மக்களை நேற்று சந்திப்பதற்கு முன்னதாக முதலமைச்சர் வத்தேகெதர சனச நிலைய நிதி மோசடிக்காரர்கள் சார்பாகவா தனிப்பட்ட ரீதியில் நடந்து கொண்டார் என்ற வினா எழுகின்றது. மாகாண சபையில் நேற்றைய நிகழ்ச்சி நிரலை இடைநிறுத்தி சர்ச்சைக்குரிய பிரேரணை தொடர்பான விவாதத்துக்கு கட்சித் தலைவர்கள் கூட்டத்தில் அனுமதி கிடைத்ததாக கூறி முதலமைச்சர் தமது அதிகாரத்தை காண்பித்ததால் இந்த விடயம் குறித்து சந்தேகம் எழுந்துள்ளது.
වත්තගෙදර සනස කාරණාව මේ පළාත් සභාවට
நான் அறிந்த வரையில் வத்தேகெதர சனச நிலையம் தொடர்பான விடயம் இந்த சபைக்கோ அல்லது எனக்கோ உரிய விடயம் அல்ல. இந்த பிரேரணையோடு எமக்கு தொடர்பு உள்ளதா? இது மாகாண சபையுடன் தொடர்புடைய ஒரு விடயமாகுமா?
නෑ මම
අපිට මේ යෝජනාව ගෙනල්ලා තියෙන්නේ පළාත් සභාවට සම්බන්ධ වෙන්නේ කොහොමද කියන එක ඉදිරිපත් කරන්න.
එහෙමනම් සභාපතිතුමනි, මේ යෝජනාව ගෙනත් තිබ්බා. මේ යෝජනාවක් ගෙනලා නැත උද්ඝෝෂණය කරන්න අපිට මඩ ගහන්න දෙකක් කරන්න වෙන්න බෑ.
එහෙම නැත්නම් කාටවත් පෞද්ගලික ප්‍රශ්නයක් අපිට මේ යෝජනාව සම්බන්ධ නෑ.
ඒ අපිට මේ මඩ ගහන්න මේ යෝජනාව
අපිට සම්බන්ධ නෑ.
නෑ නෑ, ඔබතුමාට පුළුවන් මේ යෝජනාව ප්‍රතික්ෂේප කරන්න පුළුවන් ඕන මේ යෝජනාව. අපිට කොහෙන්ද පුළුවන් යෝජනාව?
මේ යෝජනාව ඇතුලේ එහෙම ප්‍රශ්නයක් නෑ.
නෑ. නෑ, කොහොම හරි දැන් සභාවේ එක එක දාලා මට පුළුවන් මේක ඕන අයින් කරන්න පුළුවන්.
එළිය
மாகாண சபையினால் நிறைவேற்றப்பட்ட கொள்கை பிரகடனத்துக்கு அமைவாக மாகாண கூட்டுறவு திணைக்களத்தினால் பதிவு செய்யப்பட்ட சங்கத்தினூடாக மக்களுக்கு இழைக்கப்பட்டுள்ள பாரிய மோசடி தொடர்பில் மாகாண சபைக்குள் விவாதிப்பதற்கு இடமில்லை என்ற துரு எண்ணம் நேற்றைய தினம் வெற்றி பெற்றமையானது. இத்தகைய சர்ச்சைகளுக்கு நீதி மற்றும் நியாயம் கிடைக்க மாட்டாது என்பதற்கான ஒரு சமிஞ்சையாகும்.
කරපිංච විකුණලා
நடைபாதையில் கருவேப்பிலை விற்று பிழைப்பவர்கள் உள்ளனர். வட்டியை இழந்துள்ள வயோதிபர், விடுதிகளில் தங்கியுள்ள தாய்மார் உள்ளனர். அதேபோன்று மிகவும் துன்பத்துக்குள்ளானவர்களும் உள்ளார்கள். என்னை போன்ற ஓய்வு பெற்றவர்கள் கூட இருக்கின்றார்கள். சமலாப நிதியை கூட வைப்பீடு செய்துள்ளனர். பிள்ளைகளை இங்கே விட்டுவிட்டு வெளிநாடு சென்றவர்களும் வைப்பீடு செய்துள்ளனர். ஆகவே அவர்கள் கவலைக்கும் மன அழுத்தங்களுக்கும் உள்ளாகியுள்ளார்கள். 10 வருடங்களாக வத்தேகெதர சரச நிலையத்தை கணக்காய்வுக்கு உட்படுத்தும் பொறுப்பை தட்டிக் கழித்த மேல் மாகாண கூட்டுறவு திணைக்கள நிதி மோசடிக்காரர்களுக்கு பதிலாக முழுமையான அதிகாரம் கொண்ட விசாரணை குழுவினூடாக மக்களின் பணத்தை கொள்ளையடித்தவர்கள் தொடர்பான விவரங்களை நாட்டுக்கு பகிரங்கப்படுத்துவது அவசியம் அல்லவா? மேல் மாகாண ஆளுநரை, இது உங்களின் கவனத்துக்கு.